ஓசூரில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் டைல்ஸ் ஒட்டுவோர் சங்க நிர்வாகிகள் பொறுப்பேற்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு ஓட்டலில் சேலம் மண்டல பாலதண்டாயுதம் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பில் மண்டல துணைத் தலைவர் எஸ் சபரீசன் தலைமையில் டைல்ஸ் ஒட்டுவோர் சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுகவை சேர்ந்த ஓசூர் மாநகர துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா, பாஜக ஓசூர் தொகுதி பொறுப்பாளர் மரியாதைக்குரிய எம் நாகராஜ், அதிமுக நிர்வாகி மரியாதைக்குரிய பிரசாந்த், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய எம் ராமச்சந்திரன் உட்பட அனைத்து கட்சியை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். டைல்ஸ் ஒட்டுவோர் சங்கத்தின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் மற்றும் ஓசூர் மாநகர நிர்வாகிகளாக தலைவர் ஆர் சுரேஷ், துணைத் தலைவர் வி திருப்பதி, செயலாளர் சி தயாநிதி, பொருளாளர் சத்யராஜ், இளைஞர் அணி தலைவர் ராஜ்குமார், செயலாளர் லோகநாதன், துணை செயலாளர் ஜோதிமணி ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். கூட்டத்தில் சுமார் 150 பேருக்கு தமிழக அரசின் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மற்றும் உறுப்பினர் அட்டைகள் வழங்கப்பட்டன. கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களிடம் தெரிவித்த சங்கத்தின் நிர்வாகி கார்த்திக் சீனிவாசன் அவர்கள், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் ஓசூர் மாநகரம் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து சங்கங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான டைல்ஸ் ஒட்டுவோர் சங்கம் ஆலோசனை கூட்டத்தில் நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அரசு வழங்கும் நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் தொழிலாளர்களையும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் அவ்வப்பொழுது கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அரசின் நல திட்ட உதவிகளினால் பலனடைய வேண்டும் என்றால் ஒவ்வொரு தொழிலாளரும் ஒன்றிணைய முன்வர வேண்டும். அரசு எண்ணற்ற உதவிகளை செய்து வருகிறது. குறிப்பாக விபத்து காரணமாக உயிரிழப்பவர்களுக்கு 5 லட்சம் ரூபாயிலிருந்து உதவித்தொகையாக 8 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்காக கல்வி உதவித்தொகை வழங்கப்படுவதுடன் ஓய்வூதியம் திட்டமும் உள்ளது. தமிழ்நாடு அரசு தொழிலாளர்களின் நலனில் அக்கறை கொண்டு பிற்பளிக்கின்றது. பிறப்பிலிருந்து இறப்பு வரை வீடு கட்ட, திருமணம் செய்ய என வழங்கப்படும் திட்டங்கள் அனைத்தும் தொழிலாளர்கள் பெற்று பயனடைய வேண்டும். அமைப்பு சாரா தொழிலாளர்களில் 127 சங்கங்கள் உள்ள இந்த நிலையில் அவற்றில் சுமார் 100 சங்கங்கள் சேலம் மண்டலம், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் ஓசூர் மாநகர உட்பட அந்தந்த பகுதிகளில் ஒருங்கிணைத்து செயல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் இன்று மட்டும் 150 நலத்திட்ட அட்டைகள் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பேட்டி கார்த்திக் சீனிவாசன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொறுப்பாளருமான சங்க நிர்வாகியுமான.
ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
அமைப்பு சாரா தொழில் சங்கம் சார்பாக இன்று டைல்ஸ் சங்கம், அதாவது டைல்ஸ் ஒட்டுவோர் சங்கம் இன்னைக்கு வந்து ஆலோசனை கூட்டம் மற்றும் அவர்களுக்கு பதவியேற்றமும் வந்து இன்னைக்கு நடந்தது. இதுல வந்து திரு சுரேஷ் என்பவர்களுக்கு வந்து தலைவராகவும், திருப்பதி என்பவர் துணைத் தலைவராகவும் இன்னைக்கு பதவியேற்றுள்ளார்கள். இந்த நலத்திட்ட உதவிகள் அனைவருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு ஒவ்வொரு கூட்டமும் நாங்க வந்து இவ்வளவு பெரிய கூட்டமா வந்து நாங்க ஆர்கனைஸ் பண்ணிட்டு வரோம். இந்த நலத்திட்ட உதவிகள் வந்து அனைவருக்கும் வந்து பலனடையணும் அப்படின்னா அதுக்கு நீங்களா தான் முன் வரணும். நீங்களா முன் வந்து தான் நீங்க பதிவு பண்ணிக்கணும். அரசாங்கம் எண்ணற்ற உதவிகளை வந்து நம்மளுக்கு பண்ணிட்டு வருது. அதுல வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிடென்டல் டெத்துக்கு 5 லேக்ஸ் இருந்தது, இன்னைக்கு 7 லேக்ஸ் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் தராங்க, பென்ஷன் ஸ்கீம்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வந்து வீடு கட்டுறதுல இருந்து, கல்யாணத்துல இருந்து, நாம பிறப்புல இருந்து இறப்பு வரை அனைத்து வகையான நலத்திட்ட உதவிகளும் தமிழ்நாடு அரசு வழங்கிட்டு வருது. இதை எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படின்றத மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது மாதிரி எத்தனை சங்கங்கள் அதாவது ஒருங்கிணைச்சிருக்கு?
ஐயா, இது வரைக்கும் 127 சங்கங்கள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 100 சங்கத்துக்கு மேல நாங்க ஒருங்கிணைச்சிருக்கோம். இன்னைக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா 150 அட்டைகளுக்கு மேல இன்னைக்கு வந்து நலத்திட்ட உதவிகளுக்கான அட்டைகளை நம்ம எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
அவங்க வந்து எந்தெந்த மாவட்டங்களை சேர்ந்தவங்களா இருக்காங்க இந்த பகுதியில?
கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் வரைக்கும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க ஐயா.
உங்க பேர் பொறுப்பு சார்?
என் பேர் கார்த்திக் ஸ்ரீனிவாசுங்க ஐயா. அண்ணன் சபரீசன் தலைமையில வந்து இந்த பாலதண்டாயுத கட்டுமானம் நலச்சங்கம் வந்து நடந்துட்டு வருது. இது சேலம் மண்டலத்தில் இருக்கக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி, இங்க ஒசூர் மாநகராட்சியில முக்கியமா இந்த சங்கத்தை மிக சிறப்பா நாங்க நடத்திட்டு வந்துட்டு இருக்கோங்க.
சூப்பர்.